பல்லோடு சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி அப்பா. நீங்கள் மகிமைப்படுங்க. இந்த வார்த்தையின் மூலமாக ஜனங்கள் காலை வேளை விடுதலை சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சமாதானத்துக்கு கர்த்தர் உங்களை சீக்கிரமாக சாத்தான் தலையும் கால்கள் நசுக்கி போடுவாராக. இந்த நாள் உங்களுக்கு வெற்றியின் நாள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இறை வார்த்தையை நேரம் போவோம். அதே 6:11, நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு விலகி ஓடி. வேதம் சொல்லுகிறது, முதலாவது நாட வேண்டியது நீதி, அடுத்து தேவ பக்தி, மூன்றாவது வேதம் சொல்லுது விசுவாசம். அடுத்து எதை நாடணும்? விசுவாசம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். விசுவாசத்தில் வராத யாவும் பாவம் வேதம் சொல்லுது. இப்போ வாசிப்போம்.
நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு.
மனுஷனே, ம் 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 எபிரேயர் 11:8.
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தன் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான்.
ம் ம் ஆமாம், விசுவாசம். ஒரு தேவ பிள்ளைகளுக்குள்ள தேவன் மேலே விசுவாசம் இருக்குது அப்படின்னா கீழ்ப்படிதல்னு அர்த்தம். விசுவாசிக்கிறவங்க கீழ்ப்படிவான். ஆபிரகாம் அழைக்கப்பட்ட போதுன்னா எந்த இடத்துக்கு போகணும்னு தெரியாது. எந்த இடத்துக்கு போ, இங்கேருந்து இங்கே போ, ஆண்டவர் பிடிச்சி வா உன் நீ போன்ட்டார். போகிற இடம் இன்னதுண்டு அறியாது. இன்னைக்குள்ள காலகட்டங்களை அட்ரஸு முகவரி செல் நம்பர் இருந்தால் தான் ஒரு இடத்துக்கு போவோம். அந்த காலகட்டங்களில் ஊர் பேர் தெரியாது, இந்த மாதிரி பிரயாண வசதி இல்லை. ஆனாலும் கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசத்தில் கர்த்தர் அழைக்கப்படும் போது கீழ்ப்படிஞ்சு போனார். விசுவாசங்கிறது என்னது? நம்பப்படுது உறுதியும் காணப்படாது நிச்சயம். உடனே ஏன் எதற்குன்னு ஒரு நிபந்தனை இல்லாமல் கீழ்ப்படிஞ்சார். நம்மளும் ஒரு நிபந்தனையோடு கீழ்ப்படிவோம். அதான் உண்மையான விசுவாசம். அந்த விசுவாசத்தினால அதான் செயல்பட்டார். நம்ம எல்லாரும் தேவ பிள்ளைங்க விசுவாசம் விசுவாசங்கிறோம், விசுவாசிங்கிறோம். நம்மகிட்ட கிரியை இல்லாத விசுவாசம் தான். அதனால் விசுவாசம் செத்து போன நிலைமையில் இருக்குது. அதனால எந்த புரோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். வாசிங்க 2 யாக்கோபு 2:20-22 வரைக்கும்.
வீணான மனுஷனே, கிரியைகளில்லாத விசுவாசம்
கிரியைகள் இல்லாத விசுவாசம்
செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ? நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது கிரியைகளினாலே அல்லவோ நீதிமானாக்கப்பட்டான்.
ம் ம் ம்
விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடு கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டதென்று காண்கிறாயே.
ம் ஆமாம். 25 வருஷம் காத்திருந்து ஒரு குழந்தையை பெற்றார். இப்போ ஆண்டவர் கேட்குற அந்த குழந்தைய, அந்த காத்திருந்தது ஒரு விசுவாசம். இப்போ என்ன சொல்லிட்டாரு? திரும்ப அந்த பிள்ளை எனக்கு கூட பலி செலுத்திருந்தார். அந்த பிள்ளையின் மூலம் தான் சந்ததி பெருகும்னாரு, உடன்படிக்கை பண்ணுவேனாரு, திரளா பெருகுன்னு சொன்ன அந்த வாக்குத்தத்தம் பெற்ற பிள்ளைய எனக்காக பலி விடுங்கிறார். இந்த இடத்துல ஆபிரகாம் இப்போவும் ஏன் கேட்குறீங்க, ஏன் பலி அதெல்லாம் கேட்கல. அழைக்கப்படும் போது கேள்வி கேட்காம வந்தவர், வாக்குத்தத்தப்பட்டு 25 வருஷம் காக்க வச்சவர், அதையும் பெற்ற பிறகு அடுத்த உச்சக்கட்டத்தில் அந்த பிள்ளை எனக்கு பலியிட அதுக்கும் தைரியமாக இருந்தார். அந்த கீழ்ப்படிதல் தான் பூமியில் வம்சமெல்லாம் அவர்கள் ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மேலான ஒரு தகுதி ஆண்டு கொடுத்தார். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, விசுவாசங்கிறதுலாம் என்ன நினைக்கிறீங்க? நம்ம வாழ்க்கையில் சும்மா தலையடி காலடி சிலடி சாப்பாட்டுக்கு தண்ணிக்கு விசுவாசி, அந்த விசுவாசத்தை சொல்லலை. காணப்படாதவைகளை கண்டு விசுவாசிகளை, காணாமல் விசுவாசிக்கிறதாம். இப்படிப்பட்ட விசுவாசத்தான் தேவன் கனப்படுத்த விரும்புகிறார். ஆபிரகாமுடைய விசுவாசம் கனப்படுத்தப்பட்ட காரணம் என்ன? ஒரு வேலையை வாங்கிட்டு வேலையை விட்டுட்டு வர்றதுக்கு, வேலையை விட்டால் வேண்டாம், அந்த வேலை இருக்கிற இடத்துல ஒரு சர்ச்சுக்கு வர்றதுக்கே நம்மளுக்கு மனம் இல்லை, வேலையை கிட்ட விட போகிறோம். ஆனால் ஆபிரகாம் தேவனிடத்து பெற்ற குழந்தைய உயிரையே கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். தைரியப்பட்டார். தான் இப்போது அறிஞ்சிருக்கேன், எனக்கு பயப்படன்னு சொல்லி அவனை கனப்படுத்தி அவனுக்கு பேரே விசுவாசிகள் தகப்பன், விசுவாசத்துக்கே தகப்பன் சுட்டிட்டார். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைங்க, நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்க சோதிச்சு பாருங்க. நீங்கள் அடைய வேண்டிய விசுவாசம், எங்கள் தேவன் அக்கறை சொல்லி தப்பு வைப்பார், அது உண்மை, எல்லாருக்கும் தெரியும். தப்பு வைக்கலைன்னா நீ நித்திய பிரச்சனை வணங்க மாட்டோம். கலந்து கர்த்தர் கொடுத்தார், அதை கேட்டார், கொடுக்க மாட்டேன் சொல்ல, கொடுக்குறேன் ஆண்டவரே, நீர் கொடுத்த குழந்தை உங்ககிட்டே தரேன். அதான் விசுவாசம். ஆண்டவர் கொடுத்துட்டாரு, கேட்டார், கொடுத்துரு, அதான் விசுவாசம். ஆண்டவர் உடன்படிக்கையை மீறலை, வாக்குத்தத்தத்தை மீறலை, சொன்னதை நிறைவேற்றார். சில சோதனைகள் வரும், பரீட்சை, விசுவாசத்துக்கு, உண்மைக்கு, பரிசுத்தத்துக்கு இல்லை பாஸ் பண்ணிட்டா நம்ம அதுக்குத்தான் நமக்கு தகப்பனாக இருந்து செயல்பட வைப்பார். இதை கேட்குற அன்பான பிள்ளைகளை உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல வேலைக்காக, இந்த வார்த்தைக்காக, ஜீவனுள்ள வார்த்தைக்காக, விசுவாச வார்த்தைக்காக, இந்த இப்படிப்பட்ட விசுவாசத்தை, ஆபிரகாமுக்கு இந்த விசுவாசத்தை, விசுவாச தகப்பன் என்று சொல்லுகிற அளவுக்கு தன் வாழ்க்கையில செயல்பட்ட விசுவாசத்தை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.